ஜெயக்குமார் அவர்கள்லாம் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி உள்ள விஷயம் இந்த விஷயங்கள். கச்சத்தீவு எப்படி தாரை வார்க்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து அன்னைக்கு இருந்த முழு அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு காரணமும் இல்லாமல் இந்தியாவுக்கு சொந்தமான நிலத்தை தமிழகத்திற்கு சொந்தமான, தமிழக மீனவர்களுக்கு சொந்தமான அந்த பகுதியை தாரை வார்த்து கொடுத்தாங்க. இதெல்லாம் இவங்களுக்குள்ளால இருந்த அட்ஜஸ்ட்மெண்ட், திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட். அதனால்தான் கலைஞர் சொன்னாரு, ரொம்ப அழகா சொன்னாரு, கூடா நட்பு கேடில் விளையும். அது அவங்களுடைய குடும்ப ரீதியாக அனுபவிச்சாங்க, தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய வகையில் அனுபவிச்சாங்க. எல்லாமே நடந்தது கலைஞருக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேல உள்ள விஷயங்கள் நாம வந்து பிறகு பேசிக்கலாம்.
இந்த விஷயத்துல வந்து திமுக அதிமுக விமர்சனம் பண்றது அப்ப சரிதான் சொல்றீங்களா?
எந்த விஷயத்துல
இப்ப கச்சத்தீவு விவகாரத்தில் ஜெயக்குமார் சொன்ன அந்த கருத்துங்கிறது திமுகவும்,
ஜெயக்குமாருக்கு தெரியாதுங்க. அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் காலத்துல பிறந்து பிறந்தக்கூடிய அந்த காலகட்டம், அவங்களுக்கு இதெல்லாம் விஷயங்கள் தெரியாது.
ஆனா அந்த நேரத்துல நீதிமன்றம் வரைக்கும் நாங்க போய் வழக்கு தொடர்ந்தோம் தொடர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆர் எஸ் பாரதி வந்து சொல்லும்போது சொல்றாங்க, கலைஞர் வந்து அதுக்கு வழக்கு தொடர்ந்தாரு.
இந்த பிள்ளையும் கிள்ளி விட்டுவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவாங்கல்ல, ஆட்டுவாங்க. அது எப்ப நடந்தது அப்படிங்கக்கூடியதையும் கேளுங்க அவங்கள்ட்ட. அந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு சொல்லி கேளுங்க. எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அவங்களுக்குள்ளால வந்து கிளாஷ் ஆரம்பிச்ச பின்னாடி உள்ள விஷயங்கள். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் வந்து ஏமாளிகள் இல்லை, படித்த மக்கள், விவரம் தெரிஞ்ச மக்கள். நாலு வழிச்சாலை எப்படி நிப்பாட்டப்பட்டதுன்னு சொன்னா, நேற்றைய பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன விஷயம், ஆர்பிட்ரேஷன்ல சரியான முறையில் பணம் கொடுக்கலன்ட்டு. நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வரைக்கும் அதெல்லாம் நடந்தது இல்லை. அதுக்கு பிறகு இந்த தவறு ஏன் வந்தது? நீங்க தானே அதுக்கு பொறுப்பாளர், நீங்க அதை கவனிக்கல, அதனால நின்று போச்சுன்னு. முழுக்க முழுக்க தப்பான விஷயம். எத்தனை வழக்குகள் போடப்பட்டதுன்னு கேட்டாச்சுன்னு சொன்னா அதுக்கு பதில் இல்லை, அது தெரியல. இப்படி அவருடைய பதில் நேற்றைக்கு முழுக்க முழுக்க இந்த மாவட்டத்தை பற்றி ஏபிசிடி தெரியாத ஒரு மனிதர் பேசினது போலதான் இருந்தது. இல்லை, இனி வந்து அவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போட்டோம். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி இதெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், எங்களால் முடியும், சாதித்து காட்டுவோம்.
அவர் வேலைன்னா என்னன்னு சொல்றீங்க?
அவருடைய வேலைன்னு சொன்னா என்ன வேலை? அந்த கம்பெனி வந்து இப்ப எவ்வளவு முன்னேறி இருக்குது. இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளால அவருடைய கம்பெனி எவ்வளவு முன்னேறி இருக்குது, அதை மட்டும் நீங்க கணக்கில் எடுங்க. ஏன் மாவட்டம் முன்னேறல? அதனால இதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயங்கள், மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இல்ல, அவருடைய கம்பெனி வளர்ச்சி இப்ப இல்லை. அவர் ஏற்கனவே தொடக்கத்திலிருந்தே அது வளர்ந்துட்டு தான் இருக்கு. ஐந்து ஆண்டுகள்னு சொல்ல முடியாது. முன்னால
நாம இல்லைன்னு சொல்லல. ரெண்டாயிரத்தி மூணுல அவங்க ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தாங்க அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே தெரியும். அந்த தனிப்பட்ட விஷய தனிப்பட்ட விஷயத்துக்குள்ளால போக நான் விரும்பல.
கொஞ்சம் உள்ள கொஞ்சம் உள்ள வாங்கப்பா.
தனிப்பட்ட விஷயத்துக்குள்ளால போக விரும்பல. ஆனால் இந்த ஐந்து ஆண்டு காலத்துல அது முன்னேறி இருக்குது இல்ல, குற்றம் சொல்ல, அவர்களை பாராட்டுறோம். அதே கவனம் ஏன் பாராளுமன்ற தொகுதிக்குள்ளால கொடுத்து ஒரு விஷயத்தையாவது முடிச்சிருக்க கூடாது? இதுதான் கேள்வி.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த முழக்கத்தை சொல்றாங்க.
மற்ற நாலு பேர்ல அவருக்கு காணாம போயிருக்குன்னு அர்த்தம்.
இல்ல, இதே போல பாஜகவுக்கு தான் பஞ்சு வச்சிருக்கீங்களா?
எப்படிங்க
இல்ல, பாஜக இதே மாதிரி தான் பஞ்சு வச்சிருக்கீங்களா?
பாஜக நாங்க எதுக்கு பஞ்சு வைக்கணும்?
இல்ல, அவர் வச்சிருக்காரு அதே மாதிரி.
அவர் ஒற்றை தானே சொல்றாரு. தனித்து விடப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படிதான் சொல்ல முடியும். அவங்க ஒத்த விரல வச்சு எல்லாரையும் அடிச்சிடுவேன்னு சொல்லக்கூடிய ஆளை பத்தி நீங்க என்ன என்ன சொல்லுவீங்க?